அதான் எலி ஓடிடும் பாருங்க. எலி, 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 எலி. அப்பா, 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 அப்பா. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எலி வேட்டை நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் எலியை பிடிச்சிருவாங்க. இது குழம்பி இருக்கு. எலியோட பொந்தை காட்டுறேன் பாருங்க நண்பர்களே. அதான் எலி ஓடிடும் பாருங்க. எலி, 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 எலி. அப்பா, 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 அப்பா. புடி, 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 விட்டுற, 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 தம்பி. புடி, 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 ஓடு. கொஞ்சம் ஓடு, புடி. விட்டுற, விட்டுற, விட்டுற. ஓடு வேகமா புடி. விட்டுற. அமுக்கு. விட்டுற. காட்டுவாங்க ஃபஸ்ட் எலியை. இங்கே பாருங்க நண்பர்களே. ஆமா, இது ஆண் இல்லையா பொண்ணு இல்லையா? ஆ பொண்ணா?
ஒன்று.
பாருங்க நண்பர்களே, இது எப்படி இது வந்து இந்த பொந்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம கண்ணாச்சண்ணா விட்டு வயலை பாதி வயலை காலியாகிருக்கும். எலி தம்பி.